இப்போ கிரெடிட் கார்டுனால நிறைய பேர் வந்து ரொம்ப ஒரு மன உளைச்சலுக்குலாம் ஆயிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து பயன்படுத்த தெரியாம அந்த கார்டை பயன்படுத்தி
இப்போ பேங்க்ல லோன் கேட்டார், கொடுக்கல. இவர் என்ன பண்ணாருன்னா, சரி பேங்க்ல லோன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அஞ்சு கிரெடிட் கார்டு வாங்கினார். ஒவ்வொரு கிரெடிட் கார்டுலையும் ஒரு லட்ச ரூபா லிமிட், அஞ்சு லட்ச ரூபா லிமிட் வந்துருச்சு. இவர் என்ன பண்ணுவார், அஞ்சு லட்ச ரூபா இன்னைக்கு என்கிட்ட இருக்கு, இதுதான் என்னோட மூலதனம். இந்த அஞ்சு லட்ச ரூபாயை நான் ஒன்னாம் தேதி உள்ள போட்டுறேன், எனக்கு நாற்பத்தஞ்சு நாள் கிரெடிட் தரான். நான் ஒன்னாம் தேதி உள்ள போட்டேன், முப்பதாம் தேதிக்குள்ள இந்த அஞ்சு லட்ச ரூபாய் என்ன காசை நான் சம்பாதிக்கணும்னு சொல்லி அஞ்சு லட்சத்தை உள்ள போட்டு ஏழு லட்சம் எட்டு லட்சம் சம்பாதிச்சிருவாரு.
Tech boss, tech superstar இந்த இஷ்யூ பத்தி பேசிடலாம்.
இதுல வந்து tech boss, tech super ஸ்டார்லாம் கார்பரேட்டான்னு கேட்டீங்கன்னா கார்பரேட்லாம் கிடையாது.
கிடையாது. ஓகே.
நான் அவங்க பர்சனலாக அவங்க ஆஃபீஸ் போய் பார்த்துருக்கேன், அவங்க எல்லாரையும் தெரியும். வெளியில மேபி கார்பரேட்னு சொல்லலாம். ஒரு பத்து பேர் சேர்ந்து இவர்கிட்ட பெர்மிஷன் வாங்க, இதுல மெயிலில் போட்டு அப்ரூவ் வாங்கினா அது கார்பரேட் கிடையாது.
இர்ஃபான் அவருக்கும் என்ன பண்ணாலும் ஏதாவது ஒரு ரூபத்துல இருந்து பிரச்சனை வந்துகிட்டே இருக்காரு.
ப்ராபப்ளி நம்ம பார்க்காத ஒரு உலகத்தை அவர் மேபி பார்த்துருக்கலாம், நம்மளை தாண்டி ஒரு எக்ஸ்போஷர் இருந்திருக்கலாம். அவர் பார்த்த உலகத்துல அது ரைட்டாக இருக்கலாம், நம்ம பார்த்த உலகத்துல அது தப்பாக இருக்கலாம். அஞ்சு வருஷம் பத்து வருஷம் முன்னாடி யூடியூப்னு ஒரு யாருமே நம்பல இல்லை, இன்னைக்கு யூடியூப்ன்றதை நம்ப ஆரம்பிச்சிட்டோம் இல்லையா?
ம்.
ஸோ அது மாதிரி தான் நீ ஏஐன்றது யாரும் நம்ப மாட்டாங்க. ஆனால் நாளைக்கு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இந்த ஏஐன்றது வந்து ஒரு இம்பாக்டை கொடுக்கும். ஒன்றுமே இல்லை, முதல்ல இதுலேருந்து வச்சு நான் ஒரு ஒரு லட்சம் சம்பாரிச்சேன்னு ஒருத்தர் சொல்லிட்டாங்க அப்படின்னா டக்குன்னு எல்லாரும் அது பக்கம் போக ஆரம்பிச்சிருவாங்க.
போக ஆரம்பிச்சிடும்.
இல்லை பிரதர், யூடியூப் வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ வியூஸ் கம்மியாகுதுன்றது காரணம் என்னன்னா கண்டென்ட் கன்சப்ஷன் வந்து அதிகமாக இருக்குது பிரதர். இப்போ முன்னாடி நான் வந்து பத்து சேனல் பார்த்தேன், நூறு சேனல் பார்த்தேன்னா எனக்கு லட்சம் சேனல் இருக்குது. இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் தப்பு பண்ணுங்க, என்ன வேணால் ரிஸ்க் எடுங்க, எத்தனை கோடி லாஸ் ஆனாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் என்ன வேணால் நீங்கள் பர்சனலாக உங்கள் லைஃப், உங்களோட பர்சனல் லைஃப்பில் தப்பு பண்ணுங்க, லாஸ் ஆகுங்க, விழுங்க, லவ் பண்ணுங்க, ஃபெயில் ஆகுங்க, என்ன வேணால் தப்பு பண்ணுங்க. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், நான் Ramkumar. So you are வாட்சிங் me on Talks of Cinema. Talks of சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன்.
அண்ட் இன்னைக்கு டிஜிட்டல் மீடியாவில் பார்க்கும்போது நீங்களும் டிஜிட்டல் மீடியாவில் ஒரு பயங்கரமான ஒரு அங்கமாக இருந்துட்டு வரீங்க, நிறைய பேருக்கு சப்போர்ட்டிவாகவும் இருந்துட்டு வரீங்கிற போது சோஷியல் மீடியா டிஜிட்டல் மீடியான்றனால இப்போது வார் மாதிரி நிறைய கிரியேட் ஆக ஆரம்பிச்சிச்சு. சோலோ கிரியேட்டர்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. ஃபார் ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்து பார்க்கும்போது இந்த பிரியாணி மேன் இஷ்யூவாக இருக்கட்டும் சரி, இந்த மாதிரி இஷ்யூலாம் போயிட்டு இருக்கும்போது அது நீங்கள் ஒரு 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 பார்ட்டாக நீங்கள் வந்து எல்லாத்துலேயும் ட்ராவல் பண்ணும்போது இந்த இஷ்யூலாம் எப்படி பார்க்குறீங்க?
அதான் பிரதர், இப்போ வந்து இது வந்து ஒரு அன்அவாய்டபிள். ஃபார் எக்ஸாம்பிள் இதோட ப்ளஸ்ஸும் இதுதான், இதோட மைனஸும் இதுதான். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு சோ கால்டு ஒரு கார்பரேட் கையில் வந்து இந்த டிஜிட்டல் மீடியா வந்து கிடையாது. அது அது அவ்வளோ சீக்கிரம் அங்கே டிரான்ஸ்ஃபார்மும் பண்ண முடியாது. அப்படி இருக்கப்போ இங்கே இண்டிவிஜுவல்ஸ் அவங்க என்ன வேணாலும் டிசிஷன் எடுக்கலாம். அப்போது அந்த டிசிஷன் சம்டைம்ஸ் ரைட்டாக இருக்கலாம், சம்டைம்ஸ் ராங்காக இருக்கலாம். ஆனால் இதுவே வந்து ஒரு கார்பரேட், ஒரு சோ கால்டு மீடியா கம்பெனிஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு ஒரு மல்டிபிள் லெவலில் ஒரு ஹையரார்கி வச்சு ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி எல்லா சைட்லையும் அனலைஸ் பண்ணிட்டு தான் அவங்க அந்த டிசிஷன் எடுப்பாங்க. பட் இன்னைக்கு வந்து சோலோ கிரியேட்டராக இருக்கட்டும், இல்லை சோ கால்டு ஒரு ஸ்மால் மீடியா ஹவுசஸ் நம்ம யூடியூப் மாதிரி ரன் பண்ணுறப்போ வந்து இந்த டிசிஷன் மேக்கிங்க்கெலாம் யார்ட்டையும் பெருசாலாம் கேட்க தேவையில்லை. நான் தோணிச்சா நான் பண்ண போகிறேன்.
அது செஞ்சதுக்கு அப்புறம் தான் இது நல்லது கெட்டதுன்றது அந்த சைடு அவங்க ரிசீவ் பண்ணதுக்கப்புறம் சொன்னாதான் நமக்கு தெரியும்.
ம்.
ஓகேவா? இப்போ பிரியாணி மேனால ஒரு இஷ்யூன்னு நம்ம சொல்கிறோம், அது ஒரு இஷ்யூவாக நினச்சி பண்ணியிருப்பாரான்னு கேட்டீங்கன்னா அவருக்கு தெரியாது.
கிடையாது.
இப்படி ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு தான் பண்ணியிருப்பார். அது ப்ராப்ளி கன்சியூம் பண்ணுற இடத்துல ஏதோ ஒரு வேற மாதிரி ஒரு இம்பாக்டை கொடுத்ததுனால அது ஒரு இஷ்யூவாக வந்து இங்கே பார்க்கப்பட்டிருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஸ்பேஸில் இதை வந்து நம்மளுக்கு ஆர்கனைஸ்டாவோ இல்லை ஒரு கார்பரேட்டாவோ மாறப்போகிறது இல்லை அப்படின்னு முடிவாயிருச்சு அப்படின்னா, நம்ம சோலோ கிரியேட்டராக தான் நம்ம ஆப்ரேட் பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த டிசிஷன் மேக்கிங்க்கு ஒரு தடவை ரெண்டு தடவை நம்ம பர்சனலாக வேலிடேட் பண்ணிக்கணும்.
ஓகே.
இல்லைன்னா அந்த வேலிடேஷன் ப்ராசஸ்க்கு நீங்கள் யாராவது ஒருத்தர் மென்டரை நீங்கள் வந்து வச்சுக்கணும். அந்த அதை கரெக்டாக நீங்கள் வந்து கையாள தெரியணும். ஏன்னா இது எவ்வளோ சீக்கிரம் மக்கள்கிட்ட நீங்கள் ஈஸியாக போகிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் அங்கேருந்து எதிர்ப்பு வர்றதுக்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குது. அப்படின்ற பட்சத்தில் இந்த டிசிஷன் நான் இப்படி ஒன்று சொல்ல போகிறேன், இப்படி ஒன்று கம்யூனிகேட் பண்ண போகிறேன்றதை நம்மளே ஒரு செல்ஃப் செக் பண்ணணும். பண்ணிட்டு இது பண்ணுறது சேஃபாக இருக்கும். அது பண்ணக்கூடிய ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராபப்ளி பெருசாக பிரச்சனைகள் இல்லாமல் அதை நகர்த்தி நகர்த்தி கூட்டிகிட்டு போகிறாங்க.
Okay. Super. And இன்னொரு பக்கம் நீங்கள் சோலோ கிரியேட்டர்ஸ் இந்த பக்கம் சொல்லிட்டு இருக்கும்போது இந்த கார்பரேட்குள்ளேயே ஒரு அடிச்சுக்கிற ஒரு பிரச்சனை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது.
ம்
ஃபார் எக்ஸாம்பிள் இந்த tech tech boss, tech superstar இந்த இஷ்யூ பற்றி பேசிடலாம்.
ம் ம்
இந்த இஷ்யூ எப்படி பார்க்குறீங்க? யார் சைடு நியாயம்ன்ற விஷயம் நினைக்கிறீங்க?
ஓகே, இதில் வந்து tech boss, tech super ஸ்டார்லாம் கார்பரேட்டான்னு கேட்டிங்கன்னா கார்பரேட்லாம் கிடையாது.
கிடையாது. ஓகே.
நான் அவங்க பர்சனலாக அவங்க ஆஃபீஸ் போய் பார்த்துருக்கேன், அவங்க எல்லாரையும் தெரியும். வெளியில் மேபி கார்பரேட்னு சொல்லலாம்.
ஆஹா ஆஹா.
ஒரு பத்து பேர் சேர்ந்து இவர்கிட்ட பெர்மிஷன் வாங்க, இதில் மெயிலில் போட்டு அப்ரூவ் வாங்கினா அது கார்பரேட் கிடையாது.
ஓகே.
கார்பரேட்னா அது டோட்டலாகவே வேற ஸ்ட்ரக்சர், சரியா?
ம் ம் ம்.
பட் ஓகே, டெக் பாஸையும் எனக்கு நல்லா தெரியும், டெக் சூப்பர் ஸ்டார் அவரையும் ரொம்ப நல்லா பர்சனலாக ரெண்டு பேருமே வெரி க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கோங்களா. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ரெண்டு பேரும் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க. ஓகே, அந்த பிஸ்னஸில் ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு கான்ஃப்ளிக்ட் வந்துச்சு. நான் இப்போ இப்படி தான் பார்க்குறேன். ஓகே, இதுவே வெளியே நான் வந்து ஒரு டீ கடை வச்சிருக்கேன், இல்லை ஏதோ ஒரு I T company நடத்திட்டு இருக்கேன் அப்படின்னா இது இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆயிருக்குமான்னு கேட்டீங்கன்னா இஷ்யூ ஆயிருக்காது. இங்கே ஆல்ரெடி ஒரு ஐம்பது லட்சம் பேர் இருக்கிறதுனால, இந்த ஐம்பது லட்சம் பேரை பஞ்சாயத்துக்கு கூப்பிட்றதுனால, இந்த ஐம்பது லட்சம் பேரை அவங்களுக்கு இஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி ஒன்று பேசுறதுனால, இந்த ஐம்பது லட்சம் பேர் திரும்ப யார் கேரி ஃபார்வர்ட் பண்ண போறா? நான் ஒரு இருபது லட்சம் பேரை நான் என் சைடு எடுத்துக்க போறேன், நான் ஒரு இருபது லட்சம் பேரை என் சைடு எடுத்துக்க போறேன், இதான் உன் பங்கு, இதான் என் பங்குன்னு பிரிக்கவும் முடியாது. அப்போ யாரு இவங்களோட அந்த அகெயின் அந்த சப்ஸ்கிரிப்ஷன் பேஸையோ அந்த ஷேரை வந்து ஹோல்ட் பண்ணிக்கிறது அப்படின்றது தான் இங்கே வந்து பாயிண்ட். அதனால அவங்க சைடு இருக்கக்கூடிய நியாயத்தை இவர் வைக்கிறாரோ இந்த சைடும் இவங்க வைக்கிறாங்க. ஸோ அப்போ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அகெயின் எல்லா பிஸ்னஸும் வர மாதிரி தான் ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ஒரு பார்ட்னர்ஷிப்னு வர்றப்போ எல்லாருக்கும் என்ன பிரச்சனை வருதோ அதே மாதிரி பிரச்சனை தான் வந்திருக்கு. இது யூடியூப்ல நடந்திருக்கிறதுனால தான் விசிபிளாக இருக்குது. அது அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை. இது நம்ம போயிட்டு எதுவும் சார்ட் அவுட் பண்ணிக்கிறது. இவர் பணம் கொடுத்தாரு, வாங்கினாரு, செஞ்சாரு, போனாரு வேணா அது அவங்களோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன். நான் டெக் பாஸ் கண்டென்ட் போட்டாலும் நான் பார்க்க தான் போறேன், டெக் சூப்பர் ஸ்டார் கண்டென்ட் போட்டாலும் நான் பார்க்க தான் போறேன். அவர் நாளைக்கு அடுத்து பெரிய பெரிய இடங்களுக்கு போனாலும் நம்ம அங்கே பாராட்ட தான் போனோம், இவருக்கும் பாராட்ட தான் போகிறோம். அதனால நீங்கள் யாரையும் நம்ம விட்டு கொடுக்க தேவையில்லை. பட் இது it is அவங்க ரெண்டு பேரோட பிரச்சனை, அது அவங்க ரெண்டு பேரோட பிரச்சனையை முடிச்சுக்கிறது தான் நல்லது.
ஓகே. அது சோஷியல் மீடியா எடுத்துகிட்டு வந்து வீடியோஸ் மாறி மாறி போகிறது it is நெசசரின்னு நினைக்கிறீங்களா?
அதான் சொல்லலை. ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்து இப்போ நீங்கள் என்னோட ஃப்ரெண்டு, ஓகே, மச்சான் இவன் என்ன இப்படி பண்ணிட்டான்டா அப்படின்னு சொல்லி நான் உங்ககிட்ட தான் சொல்லுவேன்.
கண்டிப்பா.
அந்த மாதிரி அவங்க டெய்லி அவங்க ஃப்ரெண்டாகவும் வீட்டில் இருக்கவங்களாகவும் அண்ணன் தம்பியாகவும் அவங்க சப்ஸ்கிரைபர்ஸை தான் பார்த்துட்டாங்க. அவங்க கிட்ட தான் டெய்லி பேசிட்டு இருக்காங்க. அப்போ என்னன்னா இவன் என்னை சட்டையை பிடிச்சி அடிச்சிட்டாங்க அப்படின்னு யார்கிட்ட சொல்ல முடியும்னா சப்ஸ்கிரைபர் தான் சொல்ல முடியும். அப்படிதான் அவங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருக்காங்களே தவிர நம்ம இவங்க ரெண்டு பேரையும் நம்ம பார்த்துக்க வேண்டியது நம்ம பொறுப்பு தான். சப்ஸ்கிரைபராக நம்ம தான் பார்த்துக்கணும்.
ம்.
அதில் வந்து நீ கெட்டவன் நான் நல்லவன், ஏய் நீ எப்படி ஆள் அடிக்கலாம் நான் எப்படி ஆள் அடிக்கலாம்லாம் பேசுறோன்றது தேவை கிடையாது. அகைன் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாலும் அது நம்மளால தான். லைக் நம்ம பார்த்தோம், நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணோம், நம்ம தான் அவங்கள வளர்த்து விட்டுருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் நாளைக்கு அவங்க இன்னும் அடுத்த கட்டம் போகிறதும் கீழே விழுகிறது நம்ம கையில தான் இருக்குது.
டெஃபினெட்லி.
அதை நம்ம சேஃபாக நம்ம தான் பார்த்துக்கணும்.
ரொம்ப பிரமாதமா பதில் சொன்னீங்க ஆக்சுவலா. அண்ட் இன்னொரு பக்கம் இர்ஃபான் அவருக்கும் என்ன பண்ணாலும் ஏதாவது ஒரு ரூபத்துல இருந்து பிரச்சனை வந்துகிட்டே இருக்காரு. ஒரு விஷயத்த யதார்த்தமா பண்றது அது வினையா வந்து முடியிற அளவுக்கு அவருக்கு ஒரு இஷ்யூ வந்து போயிட்டு இருக்கு. ரீசெண்டா இந்த மெட்டர்னிட்டி இஷ்யூ அந்த மாதிரி இஷ்யூலாம் போயிட்டு இருக்கும்போது அவர்கிட்ட பேசுனீங்களா அதுக்கப்புறம்?
இல்லை பிரதர், நான் இர்ஃபான்கிட்ட பெருசாக பேசுறது கிடையாது.
பேசுறது
ஏதாவது அப்பப்போ ரொம்ப ரேராக தான் பேசுவேன். அகைன் அதான் சொல்லலை, இது வந்து அவங்களோட பர்சனல் இன்ட்ரெஸ்ட் பிரதர். ப்ராபப்ளி நம்ம பார்க்காத ஒரு உலகத்தை அவர் மேபி பார்த்துருக்கலாம், நம்மளை தாண்டி ஒரு எக்ஸ்போஷர் இருந்திருக்கலாம். அவர் பார்த்த உலகத்தில் அது ரைட்டாக இருக்கலாம், நம்ம பார்த்த உலகத்தில் அது தப்பாக இருக்கலாம்.
தப்பு.
மேபி இந்த இந்த மாதிரி நமக்கு தெரியாதுல்ல. ஸோ அவர் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவர் எவ்வளோ கண்ட்ரி ட்ராவல் பண்ணியிருக்காரு, எவ்வளோ மக்களை பார்க்குறாரு, நமக்கு அது தெரியாது. ப்ராபப்ளி நம்ம மக்களுக்கு வந்து அது ரொம்ப புதுசு. நமக்கு ரூல்ஸ் ஆஸ் பர் நம்மளோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து அது தப்புன்னு சொல்கிறப்போ வந்து அதை அவாய்ட் பண்ணாமல் இருந்திருக்கலாமோ அப்படின்றதான் என்னோட பாயிண்டாக இருக்கும். ப்ராப்ளி அவர்கிட்ட உட்காந்து பேசினா சொல்லுவார், அவர்கிட்ட பத் பாயிண்ட் இருக்கலாம் ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கு, பட் அவர்கிட்ட பேசினா தான் தெரியும். அதனால வந்து அகைன் நான் தான் சொல்லலை, இது வந்து இது எதுவுமே தப்பு கரெக்டுன்னு கிடையாது. ஏன்னா அவங்ககிட்ட ஒரு பாயிண்ட் இல்லாமல் இல்லை அவங்க அவங்க பார்க்காம அதை செய்ய போகிறது கிடையாது. பட் ஒரு விஷயம் என்னன்னா அது மற்றவங்க ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணிடுறது நல்லது.
ஓகே. அண்ட் இன்னைக்கு சோஷியல் மீடியாலாம் எடுத்து பார்க்கும்போது நிறைய பேர் கிரியேட்டர்ஸ் ஆரம்பிச்சிட்டா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, இன்ஃப்ளூயன்சர் ஸ்டார்ட் ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் இந்த ஏஐன்ற ஒரு விஷயம் பயங்கரமாக ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. வர ஜென்ரேஷன்ஸ்க்கு இந்த கிரியேட்டர்ஸ்க்கு இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்குலாம் ஏஐ ஒரு பெரிய பாதிப்பாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இப்படி பார்த்துக்கலாம் பிரதர். ஏஐன்றது வந்து அது அகெயின் ஒரு மிஷின்.
ஓகே.
இன்றைக்கி வந்து ஒரு எடிட்டிங் நம்ம ஒரு டூல் யூஸ் பண்ணுறோம், கேமரா நம்ம வாங்கி வச்சுருக்கோம், எவ்வளோ கேமரா வெர்ஷன்ஸ் வந்து வந்துட்டு இருக்கு. இல்லை வந்து நம்ம வந்து டிசைன் பண்ணுறதுக்கு ஒரு சில டூல்ஸ்லாம் இருக்குது, நம்ம ஃபோன்ஸ்லாம் வாங்கி வச்சு ஆப்லாம் வச்சுருக்கோம். அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நான் இவ்வளோ அப்கிரேடடாக இருக்கேன்றது எனக்கு பிரச்சனை இல்லை. அதை வச்சு எனக்கு ஃபஸ்ட்டு அதை யூஸ் பண்ண தெரியணும். அந்த யூஸ் பண்ணுறது வச்சு நான் அடுத்து என்ன பண்ணுறேன்றது இருக்குது. ஸோ ஏன்றது நம்ம தவிர்க்க முடியாத ஒன்று, அதை வந்து நம்ம வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. அப்படி வரக்கூடிய டெக்னாலஜி யூஸ் பண்ணி நான் என்ன பண்ண போகிறேன்? அஞ்சு வருஷம் பத்து வருஷம் முன்னாடி யூடியூப்னு ஒரு யாருமே நம்பல இல்லை.
ம்.
இன்னைக்கு யூடியூப்ன்றதை நம்ப ஆரம்பிச்சிட்டோம் இல்லையா? ஸோ அது மாதிரி தான் நீ ஏஐன்றது யாரும் நம்ப மாட்டாங்க. ஆனால் நாளைக்கு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இந்த ஏஐன்றது வந்து ஒரு இம்பேக்டை கொடுக்கும். ஒன்றுமே இல்லை, முதல்ல இதுலேருந்து வச்சு நான் ஒரு ஒரு லட்சம் சம்பாரிச்சேன்னு ஒருத்தன் சொல்லிட்டாங்க அப்படின்னா டக்குன்னு எல்லாரும் அது பக்கம் போக ஆரம்பிச்சிருவாங்க.
போக ஆரம்பிச்சிடும்.
அப்போ என்னன்னா இன்னும் அந்த ஸ்டேஜுக்கு அது போகலை. ப்ராப்ளி குளோபலாகவே வந்து ஏஐ வந்து இன்னும் ப்ராப்பர் ஒரு ரெவன்யூ டெக்காக வந்து மாறலை அப்படின்ற ஒரு டிபேட்டபிள் டாபிக் தான் இருக்காங்க. ஸோ அப்படின்றப்போ இங்கேருந்து அடுத்த ஒரு பாயிண்ட் மூவ் ஆயிடுச்சு அப்படின்னா எல்லாருமே ஏஐ பற்றி பேச ஆரம்பிச்சிடும்.
ஓகே
அது தவிர்க்க முடியாத ஒன்று தான். அதான் சொன்னேன், டெக்னாலஜி க்ரோத் வந்து நம்மளால் அவாய்ட் பண்ணவே முடியாது. அது வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம்? இன்றைக்கி நான் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி ஃபோன் வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த ஃபோனில் எல்லா ஆப்பும் நான் யூஸ் பண்ண போகிறது இல்லை. ஏதாவது பத்து ஆப் தான் யூஸ் பண்ணுவோம், பாக்கி இருபது ஆப் சும்மா தான் இருக்குது. அது மாதிரி அதுவும் இருக்க போதா, இல்லை நான் யூஸ் பண்ணுற பத்து ஆப்பில் ஒரு ஆப்பாக அது இருக்க போதான்றது நம்ம பயன்படுத்துறது தான் இருக்குது.
ஓகே. இதனால கிரியேட்டர்ஸ்க்கும் இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்கும் அடி வாங்க வாய்ப்பு இருக்குதா?
இல்லை பிரதர், கிரியேட்டர்ஸ்க்கு இன்ஃப்ளூயன்ஸுக்கு ஏன்னா அது ஒன்று என்ன சொல்லுதுன்னா, நான் என்ன வேணும்னு கேட்குறேனோ அதுக்கு அழகான ஒரு விஷயத்தை அது திரும்ப எனக்கு கொடுக்க போகுது.
ஓகே.
ஓகேவா? ப்ராபப்ளி என்னோட ஆப்ரேஷனல் ஜாபை குறைக்கலாம், என்னோட ஆப்ரேஷனல் டாஸ்க்கை குறைக்கலாம், இல்லை டைமை குறைக்கலாமே தவிர அதுக்கு எனக்கு அது என்ன வேணுன்றதை நம்ம தான் சொல்லணும். ஏன் தாட் ப்ராசஸ் அது போடாது. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி நான் வந்து உட்காந்து நான் வந்து ஒரு ஃபஸ்ட்டு டைப் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரம் ஆகுது ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுறதுக்கு அப்படின்னா, இன்றைக்கி நான் ஒரு ஒரு வாய்ஸ்லேயே எனக்கு இப்படி ஒரு ஸ்கிரிப்ட் கொடுன்னு சொன்னால் அந்த ஸ்கிரிப்டை ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பண்ணி கொடுக்குது.
அஞ்சு நிமிஷம். ம்.
எனக்கு அந்த வேலை ஈஸி ஆயிடுச்சு, என்னோட டைம் குறைஞ்சிருச்சு, இவ்வளோ தானே தவிர ஆனால் என்ன வேணுன்றது என் மைண்டில் தான் இருக்குது.
ஓகே.
நான் சொன்னால் தான் அது அங்கே ரிசல்ட் கொடுக்கும்.
புரியுது.
ஸோ ஏ இது அகெயினா ஒரு டூல், அது ஒரு டெக்னாலஜி, அது ஒரு டெக்னிக், அவ்வளோதான்.
ஓகே.
அதை யூஸ் பண்ண தெரிஞ்சவங்க அந்த டைமையும் அந்த காஸ்ட்டையும் அந்த எனர்ஜியும் நம்ம சேவ் பண்ண முடியும். இல்லாதவங்களுக்கு எனர்ஜியும் காசு அதிகமாக இருக்குன்னா அவங்க அஸ் யூஷுவல் ரூட்டில் வந்து போக போகிறாங்க, இவ்வளோதானே தவிர அது பெரிய பயப்படுற அளவுக்குலாம் இருக்கா இருக்காதுன்னு நான் நம்புகிறேன்.
ஓகே.
இப்போ நாளைக்கு ஏஐல ரோபோட் வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆஃபீஸ்க்கு வரோம், இன்றைக்கி ஒரு மேனுவலாக ரிசப்ஷன் ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்க அப்படின்னா அந்த ரிசப்ஷனிஸ்ட்டுக்கு வந்து அந்த ஒரு ஹோல் டே டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த முப்பது நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய காசுன்னு ஒன்று இருக்குல்ல, அதை அவங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா பண்ணாது. அதுக்கு அந்த வேலையை அந்த ரோபோட் பார்த்துட்டு போட்டோம், அவங்க அப்கிரேட் ஆகி அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகக்கூடிய விஷயங்களை செஞ்சதுக்கு அவங்க மூவ் ஆயிடலாம்.
ம்.
இது இப்படி தான் நான் பார்க்குறேன்.
ம்.
ஸோ அதனால ஏஐ பற்றி பயப்பட வேண்டிய தேவையில்லைன்னு நான் யோசிக்கிறேன்.
ஓகே. அண்ட் இன்னைக்கு நிறைய சோலோ கிரியேட்டர்ஸாக இருக்கட்டும் சரி, கார்ப்பரேட் கம்பெனிஸாக இருக்கட்டும் சரி, அவங்க சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, யூடியூப் ரொம்ப ரேங்கிங்ஸ்லாம் ரொம்ப கம்மியாயிடுச்சு, வியூஸ்லாம் ரொம்ப போக மாட்டேங்குது, இன்ஸ்டாகிராம்லேயும் வியூஸ் ரொம்ப போக மாட்டேங்குது, நிறைய குற்றச்சாட்டுகள் இன்னைக்கு எல்லா கிரியேட்டர்ஸும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு என்ன பிரச்சனை? இது ஆக்சுவலாக பிரச்சனையா இல்லைன்னா நார்மலாக யூடியூப் இப்படி தான் போயிட்டு இருக்குதா?
இல்லை பிரதர், யூடியூப் வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ வியூஸ் கம்மியாகுதுன்றது காரணம் என்னன்னா கண்டென்ட் கன்சப்ஷன் வந்து அதிகமாக இருக்குது பிரதர்.
ஓகே.
இப்போ முன்னாடி நான் வந்து பத்து சேனல் பார்த்தேன், நூறு சேனல் பார்த்தேன்னா எனக்கு லட்சம் சேனல் இருக்குது. நான் எல்லா சேனலும் பார்க்க முடியாது. ஸோ அப்போ ஆப்வியஸ்லி வந்து டிஸ்ட்ரிபியூஷனில் வந்து நமக்கு வந்து அந்த வியூஸ்க்கு வந்து குறையும். நான் ரிப்பீட்டடாக என்ன ஒரு பத்து சேனல் பார்க்கலாம், இல்லை அஞ்சு சேனல் பார்க்கலாம். இன்றைக்கி யூடியூப்மே நான் பார்க்குற பத்து சேனலை ரிலேட்டடாக தான் திரும்ப திரும்ப எனக்கு சஜஷனில் ஏஐ லைக் அல்காரிதம் பேஸ்ட் வந்து அவங்க வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அது மட்டும் தான் எனக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக வருது. அதை தாண்டி சேனலை நான் திரும்ப யோசித்து தேடி கண்டுபிடிச்சி தான் அப்படி அதை வந்து பார்க்கணும். அப்போ ஆப்வியஸ்லி வந்து புதுசாக வர்றவங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து இமீடியட்டாக வியூஸ் வர்றதில்லை அப்படின்றது தான் இன்றைக்கி சேலஞ்சிங்காக இருக்குது. ஸோ இது வந்து இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தான் முன்னாடியில் ஒரு மாடல் சொல்லுவாங்க, like you you try to prove yourself. நீ ஒன்று ப்ரூவ் பண்ணி இந்த ஸ்பேஸில் நீ வந்து ஸ்ட்ராங்னு ப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் அந்த ஸ்பேஸில் ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்காக நல்ல இன்ஃப்ளூயன்சராகவோ இல்லை நல்ல ஸ்ட்ராங் யூசர் பேஸாக இருக்கவங்களோட கொலாபரேட் பண்ணுங்க, கொலாபரேட் பண்ணி வீடியோ போடுங்க, அப்போ உங்களுக்குள்ள யூசர் எக்ஸ்சேஞ்ச் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாடலை மறுபடியும் பண்ணணும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
ஓகே.
கிரியேட்டர்ஸ் எல்லாரும் பண்ணாங்கன்னா யாருக்கெல்லாம் இப்போ ட்ராக்ஷன் குறையுதுன்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் ஆகும், திரும்ப அங்கேருந்து இங்கே வரும், ஒரு கிராஸ் இன்டர்லிங்க்டு ஒரு சொல்யூஷன் வந்து கிரியேட் ஆகும்.
ஆ ஓகே. புரியுது.
ஸோ அதுவும் ப்ராப்ளி ஒரு சொல்யூஷனாக இருக்கலாம். ஒரு அப்போ புதுசாக கிரியேட் பண்ணுறவங்க அப்போ நான் எப்படி எனக்கு வந்து இவர் வந்து என்டோஸ் பண்ணுவார் அப்படின்னா வியூவர்ஷிப் வராது, சப்ஸ்கிரிப்ஷன் வராது, அது பிரச்சனை இல்லை. உங்களோட கோர் கண்டென்ட்ல நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கீங்களா, உங்களோட விஷயத்தில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கீங்கன்னா அது வந்து அவங்க கண் பார்வைக்கு போய் அவங்களோட கொலாபரேட் பண்ணுறதுக்கு டெஃபினட்டாக வருவாங்க.
ஓகே.
ஸோ கோராக உங்கள் ஏரியாவை டிஃபைன் பண்ணிட்டு கண்டென்ட்டை தெளிவாக போட ஆரம்பிங்க.
ஓகே. அண்ட் இன்னைக்கு யூடியூப்பை நம்பி, டிஜிட்டல் மீடியாவை நம்பி நிறைய பேர் தேர் ஸ்டார்டிங் இன்வெஸ்ட்மெண்ட். ஒரு சேனல் ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும் சரி, ஒரு பிராண்ட் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணால் கூட நம்ம ப்ரமோட் பண்ணி நம்ம பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணலான்னு ஒரு ஐடியாஸோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க இந்த டிஜிட்டல் மீடியாவை. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம் பிரதர், இன்னொரு மீடியம் தானே இது. இப்போ யூடியூப்ன்றது இன்னொரு மீடியம்.
ஓகே.
ஏன் இந்த மீடியம் லைக் குளோபலாக ஆடியன்ஸ் இருக்குது, நிறைய பேரை ரீச் பண்ண முடியும் அப்படின்னு. அன்றைக்கி வந்து முன்னாடி டிவியில் கொடுத்தோம் காஸ்ட்லியாக இருக்கும், ரேடியோவில் கொடுப்பாங்க காஸ்ட்லியாக இருக்கும், இல்லை நான் லோக்கலில் ஒரு போஸ்டர் போட்டேன் அப்படின்னா அந்த லோக்கலில் இருக்க பீப்புள் மட்டும் தான் வருவாங்க. பட் இன்றைக்கி மக்கள் எல்லாரும் ஒரு இடத்துல இருக்கப்போ அந்த இடத்துல தான் நான் விளம்பரம் பண்ண முடியும். ஸோ பிஸ்னஸ் எப்போ எங்கேருந்து ஒரு இடத்துக்கு மூவ் ஆகும் அப்படின்னா கூட்டம் எங்கே அதிகமாக இருக்கோ, மக்கள் எங்கே அதிகமாக கூட்டமாக இருக்காங்களோ அந்த இடத்துல தான் ஒரு பிராண்டு தன்னையே நிலைநிறுத்திக்க ஆசைப்படுவாங்க, தன்னையை ப்ரொமோட் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. இன்னைக்கு டிஜிட்டலில் கூட்டமாக இருக்காங்க அப்படின்னப்போ டிஜிட்டலில் ப்ரொமோட் பண்ணுறது, டிஜிட்டல் ஒரு பிராண்ட் வீடியோ போடுறது, டிஜிட்டலில் ப்ரொமோட் பண்ணுறது தான் இன்னைக்கு தேவை. ஸோ அதுதான் பண்ணுறாங்க. அது இன்னும் பெருசாகும்.
ஓகே.
இன்றைக்கி நம்ம பார்க்குறதெல்லாம் வந்து ப்ராபப்ளி ஒரு தேர்ட்டி பர்சன்ட் நம்ம வந்து கவர் பண்ணிப்போம் தான் நினைக்கிறேன். இன்னும் பயங்கர க்ரௌடடாக இருக்கும், இன்னும் பயங்கர பிஸியாக இருக்கும்.
இதுக்கப்புறம்.
ஆமாம், நான் அப்படி தான் யோசிக்கிறேன்.
ஓகே. ஓகே.
ஸோ யா,
ரொம்ப அழகாக சொன்னீங்க. ஆக்சுவலாக இதுதான் உண்மையான விஷயமாவும் இப்போ எல்லா நிறைய பேருக்கு ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்,
லாஸ்ட்டாக இந்த ஒரு கேள்வி கேட்டுறேன்.
சொல்லுங்க.
Credit card கிரெடிட் கார்டு இப்போ கிரெடிட் கார்டுனால நிறைய பேர் வந்து ரொம்ப ஒரு மன உளைச்சலுக்குலாம் ஆகிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்,
நிறைய பேர் வந்து பயன்படுத்த தெரியாமல் அந்த கார்டை பயன்படுத்தி நிறைய தவறான முடிவுகள் எடுத்துக்கிறோம். அண்ட் இன்னொரு பக்கம் இந்த மொபைலில் வந்து லோன்ஸ் எடுக்கிறது, ஸ்லைஸு, இந்த மாதிரி ப்ரைவேட் ஆப்ஸ்லாம் யூஸ் பண்ணி லோன்ஸ்லாம் எடுக்கிறாங்க. இவங்களுக்குலாம் நீங்கள் கொடுக்குற ஒரு அட்வைஸ்லாம் என்னவா இருக்கும்?
நான் என்ன பிரதர் அட்வைஸ், சி கிரெடிட் கார்ட்ஸ்னா சி அதை அதை அவங்க நிறைய பேர் ஃபின்டெக் ஃபினான்ஸில் ஸ்ட்ராங்காக இருக்கவங்களாம் பேசுறதெல்லாம் சொல்கிறாங்க. நானும் அந்த தவறுகள்லாம் பண்ணியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து கிரெடிட் கார்டை கண்ணா பண்ணு வாங்கி நான் நாலு கார்டு வச்சிருந்திருக்கேன், கண்ணா பண்ணாலாம் யூஸ் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
அப்புறம் தான் அது புரிய, ஓ இது இப்படி தான் யூஸ் பண்ணணுமா அப்படின்னு. பட் இன்னைக்கு ஒன்றும் இல்லை பிரதர், இன்னைக்கு நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம். ப்ராப்ளி பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்ட் ஒருத்தர், அவர் சினாரியோ சொல்கிறேன், கிரெடிட் கார்டுக்கு அவர் ஒரு சர்வீஸ் கம்பெனி வச்சிருக்காரு. ஓகே, அந்த கம்பெனிக்கு வந்து இப்போ பேங்க்ல லோன் கேட்டார், கொடுக்கல. இவர் என்ன பண்ணாருன்னா, சரி பேங்க்ல லோன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அஞ்சு கிரெடிட் கார்டு வாங்கினார். ஒவ்வொரு கிரெடிட் கார்ட்லையும் ஒரு லட்ச ரூபா லிமிட்டு, அஞ்சு லட்ச ரூபா லிமிட் வந்துருச்சு. இவர் என்ன பண்ணுவார், அஞ்சு லட்ச ரூபா இன்னைக்கு என்கிட்ட இருக்கு. ஓகே, இதுதான் என்னோட மூலதனம். இந்த அஞ்சு லட்ச ரூபாயை நான் ஒன்றாம் தேதி உள்ளே போட்டுறேன். எனக்கு நாற்பத்தஞ்சு நாள் கிரெடிட் தரான் கிரெடிட் கார்டு. நான் ஒன்றாம் தேதி உள்ளே போட்டேன், முப்பதாம் தேதிக்குள்ளே இந்த அஞ்சு லட்ச ரூபாய் என்ன காசை நான் சம்பாதிக்கணும்னு சொல்லி அஞ்சு லட்சத்தை உள்ளே போட்டு ஏழு லட்சம் எட்டு லட்சம் சம்பாரிச்சிருவாரு. திரும்ப அந்த அஞ்சு லட்சம் காமிச்சிருவார், திரும்ப உள்ளே போட்டுருவார்.
ஆஹா.
அப்போது இவரோட முதலீடே இல்லாமல் பேங்கோட முதலீடை உள்ளே போட்டு வட்டியும் இல்லாமல் ரெண்டு லட்ச ரூபா ப்ராஃபிட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த அஞ்சு லட்ச ரூபா எதுக்கு அப்படின்னா அவரோட டீமுக்கு சம்பளம் கொடுக்கணும். ஒன்றாம் தேதி ஆனால் சம்பளம் கொடுக்கணுமா, என்கிட்ட வேற வழியே இல்லை, பேங்க் எனக்கு ஓடி தரலையா, டக்குன்னு கிரெடிட் கார்டை ஸ்வைப் பண்ணுவார், யூஸ் பண்ணுவார், பேமெண்ட் போட்டுவார். அவரால் அந்த சேலரி பிரச்சனைகளை இந்த கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணிட்டு இருக்காரு.
ஓகே.
ஒரு குட்டி ஒரு ஒரு ஏழு எட்டு பேர் டீம் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு கம்பெனிக்கு. அப்போ நான் கேட்பேன் என்னன்னா, எனக்கு பேங்கே தேவையில்லை, லோனே தேவையில்லை, ஓடியே தேவையில்லை, ஏன்ப்பா நான் ஒன்றாம் தேதி இந்த அமௌண்ட்டை ஸ்வைப் பண்ணால் முப்பதாம் தேதி இது ப்ளஸ் என்னோட ப்ராஃபிட் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும், நான் அதை யூஸ் பண்ணுறேன். அப்போது இண்டிவிஜுவலை தாண்டி ஒரு பிஸ்னஸ் பண்ணுற ஆள் இது அவ்வளோ அழகாக யூஸ் பண்ணிட்டு அஞ்சு கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறாரு, ஒரு லட்சம் ஒரு லட்சம்.
ம்.
இன்னும் அவங்க இன்க்ரீஸ் பண்ணுறேன், நம்ம நல்லா ஸ்வைப் பண்ண ஸ்வைப் பண்ண நான் உங்களுக்கு ரினியூவல் பண்ணுறேன், இன்க்ரீஸ் பண்ணுறேன்.
ஆமா, ஆமா. ஆ.
அவர் அதெல்லாம் எதுவுமே எனக்கு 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 தேவை அஞ்சு லட்ச ரூபா போதும், அந்த அவுட்ஸ்டாண்டிங் எனக்கு நான் மெயின்டைன் பண்ண அழகாக நான் ரன் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி, அதாவது அஞ்சு லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்காரு பேங்க்லேருந்து, ஒரு ரூபா இன்ட்ரெஸ்ட் கூட இல்லாமல்.
போதும். ஓகே.
ஆனால் அந்த அஞ்சு லட்ச ரூபாயை மட்டும் முதலீடாக போட்டு மாதம் மாதம் ரெண்டு மூணு லட்ச ரூபா ப்ராஃபிட்டும் பண்ணிட்டு இருக்காரு.
ஓகே.
இதுதான் புத்திசாலித்தனம்.
ம்.
இப்படி யோசிக்கணும். இது இந்த புரிதல் வர்றதுக்கெல்லாம் நம்ம பல அடிகள் பட்டு விழுந்து எந்திரிச்சா மட்டும் தான் இந்த புரிதல் வரும்.
புரியுது.
ஸோ அதனால தப்பு பண்ணுறதா இருந்தாலும் சீக்கிரம் பண்ணிடுங்க, பிரச்சனை இல்லை. இன்னொன்று என்னோட பர்சனல் சஜஷன், இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் தப்பு பண்ணுங்க, என்ன வேணா ரிஸ்க் எடுங்க, எத்தனை கோடி லாஸ் ஆனாலும் பிரச்சனை இல்லை. இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் நான் ஸ்பெசிஃபிக்காக ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ப்ராபப்ளி அப்பா அம்மாக்கள் ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி ஏஜ் வர வரைக்கும் அப்படி கூட வச்சுக்கலாம். உங்களோட அப்பா அம்மாவுக்கு ஒரு fifty sixty maximum sixty limit வச்சுக்கோங்க. சிக்ஸ்டி ஏஜ் வர வரைக்கும் நீங்கள் என்ன வேணால் நீங்கள் பர்சனலாக உங்கள் லைஃப், உங்களோட பர்சனல் லைஃப்பில் தப்பு பண்ணுங்க, லாஸ் ஆகுங்க, விழுங்க, லவ் பண்ணுங்க, ஃபெயில் ஆகுங்க, என்ன வேணால் தப்பு பண்ணுங்க, அவங்களால திரும்ப வந்து நம்மளை எடுத்து கொடுத்துட முடியும். அதுக்கப்புறம் நம்ம அங்கேருந்து டேக் ஆஃப் பண்ணிட முடியும். அப்பா அம்மாவோட சிக்ஸ்டியை தாண்டிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த எனர்ஜி இருக்காது, அந்த பவர் இருக்காது. ஸோ அதனால அவங்களோட சிக்ஸ்டி ப்ராபப்ளி அது உங்களோட டுவெண்ட்டி ஃபைவ்க்கு முன்னாடி அவங்க சிக்ஸ்டி வந்துருந்தா சீக்கிரமாக அந்த தப்பு பண்ணிடுங்க. ஒரு சில பேர் தேர்டு பேபியாக இருப்பாங்க, இல்லை நாலாவது அஞ்சாவது குழந்தைங்களா இருப்பாங்க. ஸோ அப்பா அம்மாவோட சிக்ஸ்டி தான் உங்களோட த்ரெஷ்ஹோல்டு. அதுக்குள்ளே என்ன வேணால் தப்பு பண்ணுங்க, திரும்ப வந்துடலாம், பயப்படாமல் வந்துடலாம்.
அண்ட் கண்டிப்பா நீங்களும் நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்க சார்பா நீங்க என்ன விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்கன்றதை மக்கள்கிட்ட ஷேர் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே, இப்போ நான் பண்ணிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நான் மூணு டிஃப்ரெண்ட் ஏரியாவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா yes, I run a service company, digital service company.
okay. ம்.
அதில் டிப்பிக்கலாக அந்த so called social media handling, designs பண்ணுறேன், கான்டென்ட் கிரியேட் பண்ணுறேன். அந்த ஸ்பேஸில் இல்லாமல் we are specifically targeting only towards the lead generation.
சூப்பர். ம், ம்.
ஒரு பிஸ்னஸை டிஜிட்டலாக ரெவன்யூவாக ஸ்கேல் பண்ணுறது தான் எங்களோட பெரிய ஸ்ட்ரென்த்தாக நான் பார்க்குறோம்.
ஓகே.
அதை சர்வீஸாக பண்ணுறோம். அதை ப்ராபப்ளி இப்போ ஹெல்த் கேரில் இருப்பாங்க, ரியல் எஸ்டேட்டில் இருப்பாங்க, இ காமர்ஸ் ப்ராடக்ட் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் வந்து நம்ம வந்து சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம், ப்ரீமியம் சர்வீஸ் பண்ணுறோம்.
ஸோ அது வந்து ஒரு வெர்டிக்கல். செகண்ட் வெர்டிக்கல் என்னென்னா, we are also building ஒரு சில டிஜிட்டல் ப்ராடக்ட்ஸ். நாங்கள் ஒரு சில ப்ராடக்ட்ஸ் வந்து செகண்ட் நாங்களே குட்டி குட்டி ப்ராடக்ட்ஸ் வந்து இப்போ ஒரு இ காமர்ஸ் வெப்சைட்டாக இருக்கலாம், அதில் ப்ராடக்ட் விற்கிறதா இருக்கலாம். இந்த மாதிரி எங்களோட ஓன்டு ப்ராடக்ட்ஸ்னு ஒரு சில ஏரியாஸ் பண்ணுறோம். மூணாவது வந்து yes, we are also trying to hold multiple assets.
Okay.
ஒன்று அசட்ஸை நாங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்கி ஓன் பண்ணுறோம். சென்னை மீம்ஸ் மாதிரி ஒரு பேஜ் நாங்கள் வாங்கினோம், அந்த மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓன் பண்ண ட்ரை பண்ணுறது. இல்லைனா we partner with digital assets.
Okay.
அவங்களுக்கு they are very strong in content கிரியேஷனாக இருக்கலாம். அந்த கண்டென்ட் கிரியேஷனை வச்சு ரெவன்யூ பில்ட் பண்ணி கொடுக்குறது எப்படின்றது நம்ம வந்து அலைட் ரெவன்யூஸ் வந்து ஒர்க் பண்ணி கொடுக்குறோம்.
ம், ம்.
ஸோ இப்படி மூணு டிஃப்ரெண்ட் ஏரியாவில் இப்போ நான் பர்சனலாக என்னை அசோசியேட் பண்ணுறேன். என்னோட கம்பெனி வந்து ஆட்சென்ஸ் டெக்னாலஜிஸ் ப்ரைவேட் லிமிடெட்னு சொல்லி ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியாக அதை ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
சூப்பர்.
It is doing good.
Okay.
நம்ம நான் தான் சொல்ல இந்த மாதம் இதை அச்சீவ் பண்ணிடணும்டா அப்படின்னா அது நடக்குது. ஸோ அது நம்ம கடவுள் கொடுத்த ஒரு சக்தி.
ஓகே. கண்டிப்பா இன்னும் அத தாண்டி நீங்களும் நெறைய விஷயம் பண்ணணும். கண்டிப்பா சப்போர்ட்டிவா நீங்க சொன்ன மாரி லீட் ஜெனரேஷன்ஸ்க்கு இன்னும் நெறைய சப்போர்ட்டிவா பண்ணணும்.
Thank you thank you thank you thank you.
அதுக்கு எங்களோட சார்பா பெரிய வாழ்த்துக்கள்.